கர்த்தரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மீண்டுமாக உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நிச்சயமாக நீங்க சந்தோஷமாக, சமாதானமாக, மகிழ்ச்சியாக, எல்லா ஆசீர்வாதத்தோடும் இருப்பீர்கள் என்று நான் விசுவாசிக்கிறேன். ஏனென்றால் நம்முடைய கர்த்தர் நம்மை கைவிடாத கர்த்தர், இதுவரை கைவிடாமல் உங்களை நடத்துகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கைக்காக, நம்முடைய ஆத்மாவிற்கு ஆலோசனையாக வேதத்திலிருந்து ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். சங்கீதம் 37:4 சொல்கிறார், கர்த்தரிடத்தில் மன மகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வார். இது கேட்கிற பிரியமானவர்களே, ஒவ்வொரு மனிதனுக்கும் அநேக விருப்பங்கள், அநேக ஆசைகள் இருக்கும். ஆனால் அதை யாரிடமிருந்து நாம் பெற்றுக்கொள்வது என்று நாம் தவறினவர்களாக இருக்கின்றோம். நம்முடைய விருப்பங்களை நம்முடைய குடும்பத்தில் நம்முடைய தாய் தகப்பனிடம் எதிர்பார்க்கலாம். ஒருவேளை நீங்கள் திருமணமானவர்கள் என்று சொன்னால் கணவன் மனைவியிடமும் மனைவி கணவனிடமும் எதிர்பார்க்கலாம். நாம் படிக்கிறவர்களாக அல்லது வேலை செய்கிறவர்களாக இருப்போம் என்று சொன்னால் கூட இருக்கிறவர்களிடம் நாம் எதிர்பார்ப்போம். ஆனால் எல்லா நேரமும் நாம் எதிர்பார்ப்பது, நம்முடைய மனதில் நாம் விருப்பப்படுகிறது அவர்களால் நிச்சயமாக செய்து தர முடியாது. அதை நாம் எப்பொழுது உணர்ந்து கொண்டவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த எதிர்பார்ப்பு நிறைவேறவில்லை என்று சொன்னால் நம்முடைய மனது கஷ்டத்துக்குள்ளாக, துக்கத்துக்குள்ளாக கடந்துவிடும். ஆனால் நம்மளை படைத்த ஆண்டவர் நம்மை பார்த்துதான் ஒரு வாக்குத்தத்தமாக கொடுக்கிறார், உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருளி செய்வேன் என்று. அநேக பேருடைய வாழ்க்கையில அநேக விருப்பங்கள் இருக்கும். உதாரணமாக, இது ஒருவேளை குடிக்கிற கணவராக இருந்தால் அந்த மனைவிக்கு முழு விருப்பமும் என் கணவன் இந்த குடியை விட்டுவிட வேண்டும், இந்த விருப்பம் இருக்கும். அது மாத்திரமல்லாம பிள்ளைகள் ஒரு நல்ல நிலைமையில இருக்கணும், அப்படிப்பட்ட விருப்பங்கள் இருக்கும். இந்த விருப்பத்தை எல்லாம் நிச்சயமாக கர்த்தர் என்ன பண்ணுவார், உங்களுக்கு அருளி செய்வார். ஏனென்றால் வேதத்தில் நம்ம பார்க்கலாம், அன்னாள் என்கிற ஒரு பெண் குழந்தை இல்லாமல் கஷ்டப்படும் போது அநேக உலக மக்கள் அவளை என்ன பண்ணினார்கள், நீ குழந்தை இல்லாதவள் என்று என்ன பண்ணுவார்கள் சொல்லி அவளை மனக்கசப்புள்ள ஒரு பெண்ணாக அல்லது அவளுடைய வாழ்க்கையை ஒரு சோதனையாக, இது எனக்கு நிறைவேறலை என்று அநேகர் அவளை குறித்து பேசுகிறதை வேதம் சொல்கிறது. ஆனால் கர்த்தரிடத்தில் அவள் செய்கின்ற ஒரே ஒரு காரியம், கர்த்தருடைய ஆலயத்திற்கு சென்று அவளுடைய இருதயத்தில் இருக்கிற எல்லா விருப்பத்தையும் எனக்கு நீ ஒரு ஆண் குழந்தையை தாங்க என்று என்ன பண்ணுகிறாள், அவள் ஜெபிக்கிறதை நான் பார்க்கக்கூடும். கர்த்தரும் அதை கேட்டு அவளுக்கு ஒரு ஆண் மகனை கொடுத்து அந்த மகனை ஒரு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தீர்க்கதரிசியாக ஆண்டவர் எழுப்புகிறார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களே, நம்முடைய இருதயத்துல சின்ன சின்ன ஆசைகள், சின்ன சின்ன தேவைகள், விருப்பங்கள் எல்லாமே இருக்கும்போது அதை கர்த்தர் நிச்சயமாக என்ன பண்ணுவார், அவருடைய சித்தமான நேரத்திலே அவருக்கு சித்தமாக இருக்கும் என்று சொன்னால் அதை அருளி செய்கிற தேவனாக இருக்கின்றார். அதுதான் சங்கீதம் 20:4 சொல்லுகிறது.
அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனைகளை எல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆம் பிரியமானவர்களே, நிச்சயமாக கர்த்தர் உங்களுடைய மன விருப்பங்களை இந்த நாளிலே நீங்கள் எதை நினைக்கிறீர்களோ, எதை விருப்பப்படுகிறீர்களோ அதை கர்த்தர் நிச்சயமாக உங்களுக்கு அருளி செய்து உங்களை ஆசீர்வதித்து இந்த நாள் போல எல்லா நாட்களிலும் உங்களை வழி நடத்துவாராக. ஆமென். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற அன்புள்ள நல்ல தகப்பனே, இந்த நேரத்திற்காக இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களை படைத்தவர், எங்களை ஆசீர்வதிக்கிறவர், இதுவரை ஆசீர்வதித்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளில் கூட தகப்பனே, அநேக பிள்ளைகள் உள்ளத்துல எனக்கு இவ்வளோ ஆசைகள் இருக்கிறதே, ஆனால் அது எப்போ நிறைவேறும் என்று கவலையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விருப்பத்தை நீர் நிறைவு செய்து அவர்களை ஆசீர்வதிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. தகப்பனே, இந்த நாளிலும் உம்முடைய பிள்ளைகள் உமக்கு சித்தமான காரியங்களை மாத்திரம் செய்வதற்கு நீங்க கிருபை செய்யுங்க. அன்னாளை போல உம்முடைய சமூகத்தில் அமர்ந்திருந்து அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றினது போல உம்முடைய பிள்ளைகளும் அதை பெற்றுக்கொள்ள நீர் கிருபை செய்யுங்க. ஒரு மனிதனை புறக்கணியாத ஆண்டவர் நீர் அவர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றி அவர்களை ஆசீர்வதிங்க. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். வழி நடத்துங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் மூலமாக ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you all.